அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழப்பில்லை என்கிற மகாகவி பாரதியாரின் அவர்களின் வரிகளை நினைவு கூர்ந்து உங்கள் அனைவருக்கும் நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சுதந்திர இந்தியாவில் முதன் முதலாக சுதந்திர போராட்டத்திற்கு அண்ணல் காந்தியடிகள் அவர்களுடன் தன்னுடைய 15 வயதில் தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் பங்கேற்றது முதற்கொண்டு இன்று வரை பெண்கள் பல்வேறு சாதனைகளை ஆண்களுக்கு நிகராக நிகழ்த்தி வருகிறார்கள். அதில் ஒரு சில உதாரணங்களை மட்டும் கூற கடமைப்பட்டுள்ளோம். தற்பொழுதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற மாண்புமிகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களும் ஒரு பெண்மணிதான். அன்றைய காலகட்டத்தில் ஆணாதிக்கம் மிகுந்த சமூகத்தில் ஒரு பெண் பிரதமரானார் என்றால் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அதே போன்று சுதந்திர இந்தியாவில் முதன் முதலாக ஒரு பெண் மருத்துவர் என்றால் அன்னை முத்துலட்சுமி ரெட்டி ஆவார்கள். இதுபோன்று பல்வேறு சம்பவங்களை நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். அதே போன்று தமிழகத்தில் ஆணாதிக்கம் இந்த அரசியல் சூழ்நிலையில் தமிழகத்தில் பல ஆண்டுகளாக ஆட்சி புரிந்த முன்னாள் முதல்வர் மாண்புமிகு அம்மா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கக்கூடிய புரட்சித் தலைவி செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்கள், தற்பொழுது மேற்கு வங்கத்திலே முதல்வராக இருக்கின்ற மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்கள், தற்பொழுது மத்தியில் தொடர்ந்து நிதியமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இன்னும் பலவற்றை சொல்லிக் கொண்டிருக்கலாம். விளையாட்டுத் துறையிலும் விண்வெளித் துறையிலும் ஆண்களுக்கு ஆணாதிக்கத்தோடு இணைந்து பல்வேறு சூழ்நிலைகளில் பெண்கள் தம்மை ஆணாதிக்கத்தை விட உயர்ந்துள்ளார்கள் என்பதை சொல்லிக்கொண்டே செல்லலாம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே போன்றது ஒரு சம்பவம் தற்பொழுது இந்திய ரயில்வே துறை வரலாற்றிலேயே தற்பொழுது ஒரு முதல் பெண் IPS அதிகாரி அவர்கள் DGPயாக பதவியேற்க உள்ளார் என்கின்ற இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்பொழுதைய ரயில்வே பாதுகாப்பு படையின் காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய மனோஜ் சர்மா IPS அவர்கள் இந்த மாதம் இறுதியில் பணி ஓய்வு பெறுகின்றார். அடுத்ததாக புதிதாக பொறுப்பேற்க உள்ள இந்திய வரலாற்றிலேயே ரயில்வே துறையில் புதிய IPS பெண் அதிகாரியாக பொறுப்பேற்க உள்ள மதிப்புக்குரிய அன்பு சகோதரி சோனாலி மிஸ்ரா IPS அவர்கள் ஆகஸ்ட் மாதம் பதவியேற்க உள்ளார் என்பதை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ரயில்வே பாதுகாப்பு படை வரலாற்றிலேயே முதன் முதலாக ஒரு பெண் IPS DG, director of general என்கிற ஒரு உயர்ந்த பதவியை அடைய இருக்கின்ற மதிப்புக்குரிய அன்பு சகோதரி திருமதி சோனாலி மிஸ்ரா அவர்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் தங்களுடைய மக்கள் பணி, சமூக பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பெண்கள் இது போன்ற ஒரு துணிச்சலான சூழ்நிலையில் பல்வேறு சோதனைகளை கடந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியும் என்பதற்கு தற்போது பதவியேற்க உள்ள மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த IPS அதிகாரியான, பெண் IPS அதிகாரியான சோனாலி மிஸ்ரா அவர்களைப் போன்று தாங்களும் வாழ்க்கையில் பல்வேறு சாதனைகள் புரிந்து உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.